இயற்கையானது அனைத்து உயிர்களையும் படைத்தது. பசி எனும் உணர்வானது அனைத்து ஜீவன்களுக்கும் உண்டு. அதோடு அப்பசியை போக்க இயற்கையானது நல்வுணவையும் இவ்வுலகில் வழங்கியுள்ளது. சரிதானே? அகிலத்தில் வாழும் ஜீவன்கள் அனைத்திலும் மனிதன் எனும் ஒருவனே ஈட்டுவதற்கு செல்வம் என்றொன்றை உருவாக்கினான். அதை ஈட்டவும் அறிந்தான். இதில் அளவற்ற ஆச்சரியம் யாதெனில், செல்வம் ஈட்டும் அவனே உணவுண்ண வழியின்றியும் தவிக்கின்றான். ஏன்? அதன் காரணமே லோபம். அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவன்களும் தன்னுடைய தேவை என்னவென அறிந்து அதற்கேற்ற உணவையே உண்ணும், வேட்டையும் ஆடும். அவை சேகரித்து வைப்பதில்லை. ஆனால் மனிதன் மனிதனோ தேவைக்கு அதிகமாய் அனைத்தையும் சேகரிக்கின்றான். ஆனால் அவனது மனதின் பசியானது வாழ்வில் ஆறுவதே இல்லை. ஆக முக்தி எனும் நிலையை அடைவதற்கு புண்ணிய காரியம் புரிவது ஒன்றே வழியாகும். இல்லையெனில் அகிலத்தில் முக்தி உணவு கிட்டாது பசியோடு வாழ வேண்டும். அன்பாய் உரக்கக் கூறுவோம், ராதா ராதா.